இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவில் பேசுறதுக்குன்னு எந்த பிரச்சனையுமே இல்லைல்ல, எல்லாத்தையும் அப்படியே வாஷ் அவுட் பண்ணியாச்சு. இந்தியாவில் ஒருத்தனுக்கு கூட பஞ்சம், பசி, பட்டினி, கவலை, கஷ்டம், துக்கம், துயரம், வேதனை, சோதனை அப்படின்னா என்ன அப்படின்னு அர்த்தம் தெரியாத அளவுக்கு தானே நீங்கள் எத்தனை வருஷமாக ஆட்சி பண்ணிட்டு இருந்தீங்க. பத்து வருஷமாக அவ்வளோ பத்திரமா நீங்கள் எல்லாரும் எங்களை பார்த்துக்கிட்டீங்க, அப்படி தானே சார்? அதையெல்லாம் பேசி சரி பண்ணுறதுக்கு இவங்களை செலக்ட் பண்ணி உள்ள அமிச்சா கிராதகா புதிதாக ஏதாவது செய்தியை கொண்டு வருவாய் என்றால் இறந்து புதைந்த செய்தியாக கொண்டு வருகிறாய் அப்படின்ற மாதிரியே இருந்துச்சு அவங்க பேசுனதை பார்த்தப்ப. அதுலேயும் ஒரே ஒரு டவுட்டு, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே பொணந்திண்ணியாகவே இருக்க போகிறாங்க? நான் கேட்கல சார், வெளியில் கேட்குறாங்க. அப்படி பொணந்திண்ணினா என்ன தெரியுமா? செத்து போனதை புதைச்சிருப்பாங்க இல்லை, புதைச்சதை தோண்டி எடுத்து தொட்டு நக்கி அதில் ஜாலியாக இருந்துக்கிறது. மனுஷனாக மாறுறதுக்கு கொஞ்ச நாளும் ட்ரை பண்ணுங்க. ஆனால் ஒரே ஒரு முன்னேற்றம்ப்பா, உண்மையில அதை அதை பார்க்குறப்ப உண்மையில மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ தான் இவங்க நேருவை விட்டு விட்டு மெல்ல அப்படியே நகர்ந்து indira gandhi க்கு வந்திருக்காங்க. மெல்ல நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்க்கு வந்திருக்காங்க. ஆனால் ஒரு பயமாகவும் இருக்குது, இவங்க எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்து நம்மளை பார்த்து வந்து எப்போ சேர போகிறாங்கன்னு தெரியலையே. அதை நினச்சி பார்க்கும்போது அடி வயிற்றுலேருந்து அப்படியே வந்து இங்கே நின்றுக்குது துக்கம், துக்கம், வேற எதுவும் இல்லை. இது பத்தாதுன்னு சொல்லி இடையில ஒரு அம்மாவை கோத்து விட்டு வேற வேடிக்கை பார்க்குறாங்க. பாவம் இந்த அம்மா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஐயா மோடி வாசிக்க, ஐயா om birla ஆட, நாடாளுமன்றம் பூரா ஒரே கலை நிகழ்ச்சி தான் போங்க, கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அப்போ தான் சொன்னாங்க அத்தனை பேரும், எதிர்கட்சியில் உட்கார்ந்துருந்தாங்கல்ல அத்தனை பேரும் சொன்னாங்க, ஐயா om birla பார்த்து மாறணும், நீங்கள் பழையபடி இருக்கக்கூடாது, புதுசாக மாறணும் அப்படின்னு வாழ்த்தி நாக்க மடித்து உள்ளே வைக்கலை. அதுக்குள்ள நாங்களாவது மாறுறதாவது, எங்களெல்லாம் பார்த்தா திருந்தி வாழ்கிற மாதிரி அவங்களுக்கு தெரியுது, நாங்கள் என்றைக்குமே நாரப்பயலுகதாப்பா அப்படின்னு ஸ்பாட்லேயே ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஒரு சம்பவத்தை செஞ்சுருக்காங்க சார். இப்போ மெத்து மெத்துன்னு மெத்தையை போட்டு பத்து பேர் சுற்றி நின்று விசிறுனாலும் வவ்வாலுக்கு தலைகீழாக தொங்குனாதான் தூக்கம் வரும், தலகாணி வச்சாவா தூக்கம் வரும்? கிட்டத்தட்ட இவங்களும் அதே கதை தான். நீங்கள் வேணா நினைக்கலாம், இல்லை இல்லை இவங்கெல்லாம் மனுஷங்க தான், மனுஷங்க மாதிரி நடந்துப்பாங்க, சொன்னால் புரிஞ்சுப்பாங்க, புத்தி சுவாதீனம்லாம் இல்லை அப்படிலாம் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் உங்களை நீங்களே வேணா தேத்திக்கலாம். ஆனால் அவங்க அப்படியா பண்ணாங்க? எவ்வளவு அழகா சொல்லி அவங்களுக்குள்ளேயே முதல் நாள்லையே அடித்து கண்டனம் தெரிவிக்கிறாங்களாம்.
நான் கூட கண்டனம் தெரிவிக்க போகிறாங்க, கண்டன தீர்மானம் அந்த இது பண்ண போகிறாங்க அப்படின்னு மணிப்பூருக்கா இருக்குமோ, இல்லை இப்போதைக்கு இருக்கிற அந்த பிரச்சனைக்கா இருக்குமோ, அது அந்த நீட்டு பிரச்சனைக்கா இருக்குமோ, இல்லை அந்த மல்யுத்தத்துக்காக ஏதாவது பிரச்சனை பண்ணுறாங்களா, இல்லை அந்த வீர அந்த அக்னி வீர் அதுக்காக ஏதாவது பண்ணுவாங்கன்னு பார்த்தா கண்ட கண்டனம் போடுறதுக்கு உங்களுக்கு வேறு கான்செப்டே கிடைக்கலையாவா? போயிட்டாங்க நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்க்கு. நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்க்கு இன்னைக்கு கண்டனம் போட்டு என்னத்து ஆக போகுது? இல்லை, முதல்ல அந்த கண்டன தீர்மானம் எதுக்கு? காண்டேற்றத்துக்காக போட்ட கண்டன தீர்மானம், அவ்வளவுதான். Very simple. இல்லாட்டி கண்டமாகி போன மேட்டரை எடுத்து கண்டன தீர்மானம் போடுவாங்களா? ஞாபகப்படுத்துகிறாங்களாமா, ஞாபகம் வந்ததடா அந்த நாள். அங்கே இருக்கிறவங்க இல்லை, எவன் கஷ்டப்பட்டது முதல்ல? அத்தனை பேரும் ஓடி ஒளிஞ்சிருப்பாங்க. இல்லைப்பா, அதான் நடந்திருக்கான். அந்த அங்கே உள்ளவங்களில் யாராவது நாங்கள் கைது செய்யப்பட்டோம், அங்கே இருக்கிறவங்கள சொல்கிறேன், யாராச்சும் ஒருத்தர் சொல்லட்டுமே, யாராச்சும் ஒருத்தர் அந்த தீர்மானம் போட்டாங்கள, அதுக்கு ஆதரவாக பெஞ்சை தட்டினாங்கல்ல, எத்தனை பேர் அதில் கைதா? ஏன்னா அதில் உள்ள அவங்க அவங்க தட்டினாங்கன்னா நியாயம், வரவேற்கலாம். அவங்களுக்கு மட்டும்தான் அதுக்கு உரிமை இருக்குது, வேற எவனுக்கும் உரிமை கிடையாது அதில், வேற எவனுக்குமே உரிமை கிடையாது. ஏன் ஒரே அவ்வளோ தூரம் நீங்கள் தான் ரொம்ப தைரியமான ஆளாச்சே, சபாநாயகர் எல்லாருக்கும் சமமானவராச்சே, மனசாட்சி உள்ளவராச்சே, சனநாயகத்தை காப்பாற்றுறவராச்சே, மணிப்பூருக்கு ஒரு கண்டனத்தை போடுறது. அதாவது கண்ணுக்கு முன்னாடி மணிப்பூருக்கு மணி விழா எடுத்தாங்க ஐயா தலைமையில். அதை கேட்கறதுக்கு யாருக்காவது வக்கு இருந்துச்சா அப்படின்னு கேட்குறாங்க சார் வெளியில். யாருக்காச்சும் வக்கு இருந்துச்சா? வாய் வந்துச்சா? அப்போ அந்த நாக்கு என்னாச்சு? உள்ளுக்குள்ளே போயிட்டு காது வழியாக வெளியில் வந்து விழுந்துச்சா என்ன? அப்போ அந்த நாக்கு எந்திரிக்கலை, ஆடலை, கையாடலை, காலாடலை, கம்முன்னு போன மாதிரி இருந்தாங்க எல்லாரும் அப்படின்னு பேசுனாங்க அந்த டைமில். ஆனால் இப்போ மட்டும் இதுக்கு மட்டும் கத்துதான் அந்த கவுளி அப்படின்ற மாதிரி. இப்போ நாட்டில் வேறு எந்த விவசாயிகள் பிரச்சனை, அத் அத்தனை பேர் விவசாயிகள் அடைச்சி வச்சு அதை சொந்த ஊருக்குள்ளேயே சொந்த நாட்டு மக்கள்கிட்டேருந்து எனக்கு பாதுகாப்பு வேணும். எந்த அளவுக்கு எங்கள் ஐயா ஜனநாயகத்தை தூக்கி பிடிச்சிருக்காரு பாருங்களேன். அதுக்கெல்லாம் ஒரு கண்டன தீர்மானம். அதை ஒன்றும் இல்லை, இனிமேல் விவசாயிகளை நாங்கள் மதிப்போம், விவசாயிகள் கோரிக்கைகளை நாங்கள் ஏற்றுப்போம். கார்ப்பரேட் மட்டும் இல்லை, களை எடுக்கிறவனும் எங்களுக்கு வேணும், அவன் தான் இந்த நாட்டோட, ஏன்னா விவசாயம் இந்த நாட்டோட முதுகெலும்பு அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி அந்த முதுகெலும்பு அப்படியே உரிச்சு எடுத்து தான் நமக்கு மை தடவி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இல்லைப்பா, இது வரைக்கும் எத்தனை விவசாயிகள் கேட்டால் கிசான் திட்டம் வாங்க போ, அவங்க கேட்குறத கொடுங்க ஐயா, அவங்க கே மற்றதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க.
அதுக்கப்புறம் இடையில இந்த விஷயத்தை நான் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு வரேன். அப்புறம் திரௌபதி முர்மு அம்மா பாவம், அந்த அம்மா உண்மையிலேயே உண்மையிலே பாவம். அந்த அம்மா படிக்கும்போது மனசாட்சி உறுத்தி தான் படிக்கிறாங்க, அதை வேறு வழி இல்லை. படிக்க அதை அதை படித்து பார்த்தோன்னையே டப்புன்னு ஓன்னு கத்திருப்பாவ, பாரத் மாதாவே இந்த அபலையை மன்னித்து விடு. இல்லை படித்து அவங்களுக்கும் மனசாட்சி இருக்குல்ல, தயவு செய்து இது எதுவுமே என்னோட வார்த்தைன்னு என்னைய பழி வாங்கிறாதம்மா, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, கொடுத்தாங்க, நான் மனசில் உள்ளதெல்லாம் இல்லை, இதை நான் படிக்கலை அப்படின்னா அவங்க மனசாட்சி இல்லாமல் மனுஷனாகவே இருக்க மாட்டாங்க. அப்புறம் என்னைய பார்த்துட்டு படிக்கணுமா, என்னைய மன்னிச்சிருங்க, கொஞ்ச நேரத்துக்கு காதை மூடிக்கங்க பாரத் மாதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு தான் படிச்சிருப்பாங்க. அவங்க என்னென்ன சொன்னாங்க, நீங்கள் மக்கள் இந்த ஆட்சியை இந்த ஆட்சியில் தான் எங்களுக்கு வேணும்னு மக்கள் வந்து விரும்பி தேர்ந்தெடுத்துருக்காங்க. விரும்பி அதான் உண்மையிலே இதை படிக்கலாம். எப்போ தெரியுமா, ஐயா வந்து அதிரி புதிரி அப்படியே கிளம்பி வந்திருந்தார், எதிர்க்க ஆளே இல்லை, அத்தனை பேரையும் ஐயா அடித்து காலி பண்ணிட்டார். ஐயாவை வந்து இனிமேல் அது ஐயாவை பார்த்தா இந்தியா மேப்பை இனிமேல் கையை விரித்து வச்சா இந்தியா மேப் மாதிரியே இருப்பார், இந்தியா முழுக்க இனி ஐயா தான் அப்படின்ற அளவுக்கு ஜெயிச்சு சொன்னார் இல்லைங்களா. நானூறு கூட வேணாம், முந்நூற்றி தொண்ணூறு, முந்நூற்றி எண்பது, எழுபது, ஐம்பது, நாற்பது, அட கழுத முந்நூறு அப்படி வந்திருந்தா கூட பரவாயில்லையாப்பா. சொல்கிறதுல தேர்ந்து எடுத்தாங்க. தேர்ந்து எடுத்திருந்தா தனியாக போயிருக்க வேண்டியதானே, மெஜாரிட்டி கேட்டு கேட்பாங்கல்ல, அதை பண்ண முடியல. இளைஞர்களுக்காக பல பயங்கரமாக உழைத்து கொண்டிருக்கிறோம், வீர விளையாட்டு வீரர்களுக்காக பயங்கரமாக உழைக்கிறோம். நீங்கள் உழைச்ச உழைப்பத்தான் நாங்கள் பார்த்தோமே, நீங்கள் என்ன எல்லாத்தையும் இழுத்து மூடிக்கிட்டா உழைச்சி எங்களுக்கு தெரியாமல் எங்களையெல்லாம் நல்லா பார்க்க வச்சு தானே உழையோ உழைன்னு உழைச்சிங்க. உழையோ நீங்கள் உழைச்சது தான் நாங்கள் நாடே கண்கூடாக பார்த்துச்சு. உழைச்ச லட்சணத்தை வீசிட்டு போனாங்களே பதக்கங்களை, வாங்கின பதக்கங்களை, நாட்டுக்கு பெருமை சேர்த்த பதக்கங்களை வீசிட்டு போனாங்க. அப்போ கூட நம்ம அவங்கள கண்டுக்கலையே, அதுக்கு நமக்கு ஏதாச்சும் சம்மந்தமா அப்படின்ற அளவுக்கு தான் நம்ம இருந்தோம். அந்த அம்மாவை இப்படி படிக்க விட்டாங்க. இப்போ ஐயா om birla கதைக்கு வாரேன். ஐயா om birla அந்த கருப்பு நாள் எனக்கு அவர் விளக்கி சொன்னார். உண்மையில் அவர் விளக்கி சொல்லணும்னா எனக்குமே புரிஞ்சிருக்கு. ஏன்னா நம்ம Emergency காலத்தில் நம்ம பிறக்கலை, நம்ம அதுக்கப்புறம் தானே பிறந்தோம். அதனால் Emergency யில் எப்படியெல்லாம் வந்து அடக்கி ஆண்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு போட்டார். இந்தியா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுச்சு. எனக்கு அதை பார்க்குறப்ப தான் இது ஏதோ நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல போட்ட Emergency மாதிரி தெரியலையே, ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இப்போ வரை இருக்கிற Emergency மாதிரில இருக்குது. அப்போ இதுக்கு Emergency ன்னு பேர் போடாமல் தான் நடத்திக்கிட்டு இருக்காங்களா? இல்லைப்பா, எனக்கு அப்படி தான் தோணுச்சு. ஏன்னா ஐயா அப்படி தான் விளக்கி சொன்னார். என்னால் இதுக்கு அது எவ்வளவோ பரவாயில்லையே, ஏன்னா அங்கே நடக்குது அப்பயாவது பரவாயில்ல, மக்கள் வந்து எந்த விழிப்புணர்வு இல்லை, படிப்பறிவு இல்லை, ஒரு சோசியல் மீடியா இல்லை, ஒரு என்ன சொல்ல எது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிற அந்த ஆர்டிஐ ரைட்ஸ் கீட்ஸ் அதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஆனால் இந்த காலத்தில் எல்லாமே இருக்கே.
இப்பயே இவங்க இந்த பாடு படுக்கிறாங்களா? அப்போ உண்மையில அந்த அம்மா பெற்றா இல்லை இவர் பெற்றா? இவரை விட அந்த அம்மா எவ்வளவோ பெட்டரு. ஆனால் அந்த அம்மாவை விட பல மடங்கு பெட்டரு இந்த ஐயா. ஏன்னா அந்த காலத்துல தான் அந்த அம்மாவால் முடிஞ்சுச்சு, இந்த காலத்திலே ஐயாவால் இவ்வளவு முடியுது. இவரெல்லாம் அந்த காலத்தில் இருந்திருந்தாலும் அப்போ என்ன ஆயிருக்கும்? இந்தியாவை இந்நேரத்துக்கு வந்து எட்டா பொழந்து இருந்திருக்கலாம். ஐயா ஒருவேளை அந்த Emergency யை போட்டு இஷ்டத்துக்கு ஆட்டி படைச்சிருந்துருக்கலாம். அது என்னென்ன காரணம் சொன்னார் அப்படின்றத நான் எழுதி வச்சிருக்கேன். ஏன்னா எதையும் நம்ம மறந்துட்டு விட்டுட்டு போயிடக்கூடாதுல்ல. நாளைக்கு பின்ன ஏன்டா நான் பேசினேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு மூச்சை பிடிச்சி பேசியிருப்பேன், நீங்கள் எல்லாம் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு. அதுக்கு முன்னாடி இன்னும் ஒரே ஒரு விஷயம், அந்த கண்டன தீர்மானம். இந்த மணிப்பூர் வந்து இந்தியாவில் இல்லைன்னு நினைக்கிறீங்களா, இல்லை மணிப்பூருக்கு ஐயா பிரதமரை நான் இருக்க விரும்பலைன்னு சொல்லி முடிச்சுட்டாரா? ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று இல்லை கேட்டு சொல்லுங்கள். அந்த போது அந்த விஷயத்தை மட்டும் கேட்டு சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் அந்த ஜனநாயகம், ஜனநாயகத்தோட தாயா வந்து உலகத்திலே இந்தியா தான் இருக்குது. இதை நானும் ஒத்துக்கிறேன், இருந்தது. சின்ன குறிப்பு, நைன்டீன் செவன்டி ஃபைவ்க்கு அப்புறமும் ஜனநாயகத்தோட தாயா இந்தியா இருந்தது ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும். இதை நான் சொல்லலை, அறிஞ்சவங்க தெரிஞ்சவங்க புரிஞ்சவங்க அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா அதையும் பார்த்துட்டு இதையும் பார்த்துட்டு இந்நேரம் உசுரோடு இருக்கிறாங்களே சில பேர், அவங்கள்ட்டையும் கேட்டு பார்த்தா அவங்க சொன்ன ஒரே ஒரு வித்தியாசம், அன்னைக்கு சொன்னாங்க இன்னைக்கு சொல்லலை, அவ்வளவுதான்டா தம்பி, வேற எதுவும் இல்லை. அவர் ஐயா om birla சொன்ன அந்த அந்த இது Emergency யோட சொல்கிறேன், அவசர நிலை பிரகடனம், அதை சொல்லிடுறேன். ஜனநாயகம் அடித்து நொறுக்கப்பட்டது. அந்த ஜனநாயகம் அடித்து நொறுக்கப்பட்டதுன்னா என்னென்ன அதில் அடித்து நொறுக்கப்பட்டது? நாட்டு மக்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டது. இன்னைக்கு உங்கள் உரிமை உங்ககிட்ட இருக்கு இல்லைப்பா? எனக்கு என்ன ஓட்டு போடுறத தவிர வேற என்ன உரிமை இருக்குன்னு எனக்கு தெரியும். உண்மையில எனக்கு சந்தேகமாக இருக்கு. உன் உரிமை உன் உரிமை உன் உரிமைன்றாங்க, எல்லாமே எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப வெறுமையாக இருக்குது. உண்மையில பா நீ டைமிங் ரைமிங் காலம் இல்லை, என் உரிமைன்றது என்னன்னு எனக்கு தெரியாமலே இருக்கு. சம்பாதிச்சு நான் கவர்மெண்ட்டுக்கு காசு கொடுக்கணும், அது மட்டும்தான் என்னோட உரிமையாக ஓட்டு போடுறதை தவிர மற்றபடி என் சொந்தத்துக்கு ஏன் என்னோட தேவைகளை என்னோட ஆசைகளை நிறைவேற்றுற அளவுக்கு எந்த ஒரு உரிமையும் எனக்கு இல்லை. ஒன்றும் இல்லை, பேசிக்காக ஒரு உரிமை, ஒரு ஆதார் கார்டு, ஒரு ரேஷன் கார்டு, ஒரு பாஸ்போர்ட்டு வாங்க போய் அதை வாங்கிட்டாலே நான் வாழ்க்கையோட பெரிய சாதனையாக பார்க்குறேன். இன்னமும் என்னால் பாஸ்போர்ட் வாங்க முடியலை. போனால் ஆதாரில் ஒரு மாதிரி இருக்குன்றா, ரேஷன் கார்டில் ஒரு மாதிரி இருக்குன்றா. நான் என்ன சொல்லி புரிய வைப்பேன்? எல்லாமே நான் தான்டா, அவங்க எடுத்ததுக்கு நான் என்னடா பண்ண முடியல, நான் என்ன பண்ணுறது? நான் அதாவது நாட்டு மக்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டது. ரெண்டாவது, எதிர்க்கட்சி தலைவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள்.
ஐயா நான் இப்போ நடக்கிறத பற்றி பேசவே இல்லை, அப்போ நடந்ததை பற்றி தான் பேசினேன். ஓம் பிர்லா ஐயாவும் அதையே தான் சொன்னார். நீங்கள் மாட்டுக்கு தப்பாக இல்லை இல்லை நான் ஒத்துக்க மாட்டேன், இது நைன்டீன் செவன்டி ஃபைவ் இல்லை, இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல நடந்தது தான் அப்படி நீங்கள் நீ சொல்லிடக்கூடாது. ஓகே, அதே மாதிரி நாட்டு மக்களின் சுதந்திரம் பறிக்கப்பட்டது. சுதந்திரம் பறிக்கப்பட்டதுன்னா ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு பூனேல நினைக்கிறேன், போஷ் கார் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த போஷ் காரில் ஒரு பதினேழு வயசு அண்டர் எயிட்டீன் பையன் நல்லா குடிச்சிட்டு வேகமாக போய் ரெண்டு பேரை அடித்து கொன்னுட்டான். அடித்து கொன்னுட்டான். அவனை காப்பாற்றுறதுக்கு அந்த ஏரியா எம்எல்ஏ வர்றாரு, அந்த காவல்துறைகள்லாம் இன்ஃபேக்ட் அடித்து அவனை ஆளை பிடிச்சதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் மிட் நைட்டு நாலு மணிக்கு பீஸா டெலிவரி ஆகுது அவனுக்கு. செத்து போனவனை பற்றி கவலை இல்லை, அவன் ஒரே நாளில் ஜாமீனில் வெளில வந்துட்டான். அவனுக்கு பதிலாக கார் டிரைவர் உள்ளே போ, எவன் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம் காசு இருந்தால். சுதந்திரம் பறிக்கப்பட்டது, உரிமை பறிக்கப்பட்டது. மேட்ச் நான் சொல்கிறது சின்ன ஒரு இன்சிடென்ட், இன்னும் எவ்வளவோ இருக்கு. அதுக்கப்புறம் பத்திரிகை சுதந்திரம் பறிக்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு பத்திரிகை சுதந்திரம்லாம் பறிக்கலாம் பண்ணல. பத்திரிகை ரொம்ப தன்னா, அதாவது தனியாகவே ரொம்ப ஃப்ரீடமாக இருக்குது. என்ன பட் ஃப்ரீடமாக ஐயாவை எவ்வளோ தூரம் ஏற்றி பேச முடியுமோ அவ்வளோ தூரம் இருக்குது. ஐயாவுக்கு ஆப்போசிட்டாக ஏதாவது பேசணும்னா உடனே கூப்பிட்டு வச்சு ஆப்ப வச்சிடுறாங்க. ஏன்னா அதுக்கு தானே டெலிகாம் இண்டஸ்ட்ரி அவங்க வச்சுருக்காங்க. இந்த தொலை தொடர்பு இதெல்லாம் நம்மளை மாதிரி இந்த இதெல்லாம் வச்சுருக்கிறது எதுக்கு? ஐயாவுக்கு ஆப்போசிட்டாக எவன் எங்கெங்கே இருக்கானோ அத்தனை பேரையும் உடனே கட் பண்ணி விட்றான். அவன் இனிமேல் அடுத்து அவன் அப்பீல் பண்ணி வெளியில் வர்றதுக்குள்ளே அவன் மனசு மாதிரி நம்மக்கிட்ட வந்துடணும். அப்படி தான் போயிருக்கு. பத்திரிகை சுதந்திரம் பறிக்கப்பட்டது. இப்போ அப்படியே ரொம்ப குழு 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 குழுன்னு இருக்குல்ல பத்திரிகை சுதந்திரம். உங்களை பற்றி பேசுகிற எவனாச்சும் ஒருத்தன் உடனே ஓடி கேட்குறாங்களே, எந்த பத்திரிக்கை நீ? நீ அந்த பத்திரிக்கை தானே, எனக்கு தெரியும், நீ இந்த பத்திரிக்கை இவங்க இப்படி தான் காசு வாங்கிட்டு தான் பேசுவாங்க. நாங்கள் காசு வாங்கிட்டு பேசுவோம், அவங்கெல்லாம் வந்து பாவம் கஞ்சிக்கு வழி இல்லாமல் ரோடு ரோடாக திரிஞ்சு கோயில் கோயிலாக உட்காந்து உண்டச்சோறு வாங்கி தானே பாவம் ஊருக்கு உபதேசம் பண்ணிகிட்டு இருக்கா. ஆ சரி ரைட்டு. அடுத்து அதாவது எது எந்த வகையில் பத்திரிகை சுதந்திரம் பறிக்கப்பட்டதுன்னா இப்போ தான் அதையும் முழுசாக சொல்லியிருக்காங்க. உண்மையை எழுதுவதை தடுப்பதற்காக. என்ன நடந்துச்சோ அது நடந்ததை சொல்லணும். பத்திரிகையை விடுங்க சார், உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்கிற ஒரு துறை இருக்குது பார்த்தீங்களா, அந்த துறையே இப்போ உண்மையை சொல்ல முடியாமல் தவிக்குது. அது சொல்கிறதே ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி யாராச்சும் மீறி ஒன்று ரெண்டு பேர் எதையாச்சும் ஒன்று ரெண்டு வார்த்தைகள் வெளில விட்டாங்க, உடனே அவங்கள மாற்றிடுறாங்க, உடனே அவங்கள மாற்றிடுறாங்க.
உண்மையை சொல்ல போனால் சுப்ரீம் கோர்ட்டோட நீதிபதி, தலைமை நீதிபதி, அவர் எவ்வளவு பாடுபட வேண்டியதாக இருக்கு ஒரு உண்மையை வெளியில் கொண்டு வர. அவரே அவ்வளோ பாடுபடுற. இப்போ நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் மறுபடியும் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்க்கு போகாதீங்க. சி நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்க்கு போங்க. நான் ரெண்டாயிரத்தி இரு நான் பாருங்க நானே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன் இப்போ. ஏன்னா எது எப்படி இருக்குன்னு நமக்கே தெரிய மாட்டேங்குது இப்போ. அடுத்து அனைத்து அதிகாரமும் ஒரே ஒருவர் கையில் போயிடக்கூடாது, சிக்கிடக்கூடாது. இதுதான் உண்மையான Emergency. இப்போ புரியுதா? நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல வந்தது தான் Emergency. இரண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இது வரைக்கும் நடக்கிறது Emergency கிடையாது. ஐயா என்ன அவர் கையிலேயா எல்லாத்தையும் வச்சுக்கிறாரு? ஆ இந்த இது முப்படை தளபதி ஜாய் ம் நோ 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 அப்படிலாம் நீங்கள் பேசக்கூடாது. அப்போ இந்த தேர்தல் ஆணைய அதிகாரி அங்கே இவர் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ வேலை அவங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, ஐயா வேலை இல்லாமல் இருப்பார். அதனால அவங்க வேலை சுமையை குறைக்கிறதுக்காக ஐயா வந்து இன்னொருத்தர் உள்ளே எடுத்து விடுறாரு. எக்ஸ்ட்ரா ஆளை போட்டால் வேலை வாய்ப்பு அப்புறம் எப்படி தான் அதிகரிக்கும்? இதையெல்லாம் கொண்டாந்து ஒரு தனி மனித அதிகாரம்பிங்களா? எல்லா அதிகாரத்தையும் ஐயா அமித்ஷாவும் ஐயா மோடியும் கையில் வச்சு ஆட்டிட்டு இருக்கான். ஒத்தாள்கிட்ட இருக்கிறதாப்பா தப்பு, ரெண்டு பேர்கிட்ட இருக்கிறது என்னப்பா தப்பு? அது சனநாயகம். ஒரே ஆள்கிட்ட இருந்தால் தான் அது சர்வாதிகாரம். ஆ சும்மா சும்மா அதெல்லாம். அப்புறம் நீதித்துறை நடவடிக்கைகள் ஒடுக்கப்பட்டது, முடக்கப்பட்டது நைன்டீன் செவன்டி ஃபைவ் அப்போத்தான் நடந்தது. மற்றபடி இப்போல்லாம் நீதிமன்றம் எவ்வளவு தூரம் தன்னிச்சையாக இயங்குது தெரியுமா? அவங்க யாருக்கும் பயப்பில்லை, அவங்க யாருக்கும் ஒரு சார்பாக பேசணுன்றதுக்காக பேசலை. எல்லாத்தையும் உடனுக்குடனே விசாரித்து யாராக இருந்தாலும் உடனே நோட்டீஸ் அனுப்பிச்சிருவாங்கல்ல. இப்போ எங்கள் தேர்தல் ஆணையம் அனுப்பிச்சிச்சுல்ல ஐயா பேசுகிற பேச்சுக்கு பிரச்சாரத்தில், அதே மாதிரி தான். அதனால் நீங்கள் அந்த மாதிரிலாம் நீங்கள் தப்பாலாம் நினைக்கக்கூடாது. இது Emergency பீரியட் கிடையாது, அன்அனௌன்ஸ் Emergency ன்னு எல்லாரும் சொல்லுவாங்க, உங்களை கன்ஃபியூஸ் பண்ண பார்ப்பாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் அதெல்லாம் இல்லை. ஏழை எளியவர்கள்லாம் பாதிக்கப்பட பார்த்தீங்களா பார்த்தீங்களா நம்ம ஐயா நம்ம ஐயாவோட ஆட்சியில் எங்கேயாவது ஏதாச்சும் ஒரு ஏழை பசியோடு இந்தியாவில் திரிஞ்சு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? முடியுமா? பத்து வருஷத்தில் முடியுமான்னு கேட்குறேன். பட்டினி சாவு, வேலையில்லா சாவு, தற்கொலை சாவு, விவசாய சாவு, இந்த மாதிரி கடன் வாங்கி சாவு, கடனை கட்ட முடியாத சாவு, இந்த மாதிரி எங்கேயாவது செத்து பார்த்துருக்கீங்களா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. எங்கள் ஐயா எவ்வளோ தூரம் தங்கம் தங்கமாக பொத்தி பொத்தி ஒவ்வொருத்தர் பேங்க்லையும் அக்கௌண்ட்டில் காசை போட்டு செலவழிங்கிற, என்னடா நான் போட்டிருக்கேன் அக்கௌண்ட்டில் காசு கரையவே இல்லை, அப்படியே இருக்குது கல் மாதிரி, அப்போ தானே அடுத்த முறை நான் அக்கௌண்ட்டில் போட முடியும் அப்படின்னு எவ்வளோ பத பதச்சிக்கிட்டு இருக்காரு. பல பேருக்கு அக்கௌண்ட் நம்பரில் ஏதோ பிரச்சனையாக இருந்திருக்கு, அதனால தான் காசு வந்து சேர்ந்துருக்காது. மற்றபடி எங்கள் ஊரில் ஏழை பாளையெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க பாதிக்கப்படவும் அப்படியே இருந்தாலும் பாதிக்கப்படவும் கிடையாது. போங்கடா. அம்பேத்கரின் அரசியல் சாசனம் இழிவுபடுத்தப்பட்டது.
இதுக்கு நான் பதில் சொல்லணுமா? வேண்டாம் விடுங்க, என்னத்தை போய் சொல்லிக்கிட்டு இதையெல்லாம் நம்ம பேசணும் அப்படின்னா. அதுக்கப்புறம் ஏராளமானோர் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது, ஏராளமானோர் உயிர்கள் பறிக்கப்பட்டது. இது அவங்க சொன்னது. இதைத்தான் Emergency அப்படின்றாங்க. இவ்வளோ தூரம் நான் அதாவது இந்த Emergency என்ன அப்படின்றது நான் சொன்னதில்லை, இது ஐயா om birla சொன்னதாக சொல்லப்பட்டது. அங்கே அவர் இதைத்தான் சொல்லியிருக்காராம். இதையெல்லாம் பார்க்குறப்போ இப்போ ஒரு பத்து வருஷமாக நடக்குது இல்லைங்களா? இந்த பத்து வருஷமாக நடக்கிறது யாரோட ஆட்சி? Emergency ஆட்சியா, சனநாயக ஆட்சியா? அங்கேயாவது இருபத்தோரு மாதத்தில் Emergency யை முடிச்சிட்டாங்க. இங்கே போகுது கிட்டத்தட்ட நூற்றி இருபது நூற்றி இருபத்தி ஓராவது மாதம் ஓடிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பத்து வருஷமாக பதினோராவது வருஷம் ஆண்டு டாப்பில். இவங்கெல்லாம் Emergency யை பற்றியும் ஜனநாயகத்தை பற்றியும் ஜனநாயகத்தை காப்பாற்றுறதை பற்றியும் குடியுரிமையை பற்றியும் அரசியலமைப்பு சட்டத்தை பற்றியும் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. சொல்லுவாங்க, ஆயிரம் எலியை தின்னுட்டு பூனை காசிக்கு போகுதாம்பாங்க. இது ஆயிரம் எலியை தின்னுட்டு இல்லை, கொன்னுட்டு பூனை காசிக்கு போகுது. திங்கிறது வேற, கொல்றது வேற. ஆனால் அதையும் கூட நம்பிக்கிட்டு இருக்காங்க இங்கே சில பேர். நான் பேசுனதில் ஏதாச்சும் உங்களுக்கு பிடிக்காம இருந்தால் ஏன் பிடிக்கல, எதுக்கு பிடிக்கலன்னு தாராளமாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். அதான் இது தப்பு, அந்த மாதிரிலாம் கிடையாது, எங்கள் ஐயா அந்த அளவுக்கெல்லாம் இறங்கி எதுவுமே செய்ய கிடையாது, அவர் சனநாயக காவலர் தான் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் அதையும் சொல்லலாம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.